Tamil Cinema வில் சின்ன பட்ஜெட் திரைப்படங்கள் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப சுலபம். ஆனால் அந்த திரைப்படத்தை வெளியிடுறது அப்படின்றது சாதாரண விஷயமே கிடையாது. அது போராட்டத்திலையும் போராட்டம், மிகப்பெரிய போராட்டமாக இருக்கும். அப்படி ஒரு படத்தை எடுத்துட்டாலும் அந்த படத்தை ப்ராப்பராக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது, விளம்பரப்படுத்துறதுன்னு 1008 சிக்கல்கள் அது உள்ளே இருக்குங்க. எப்பயாவது ஒரு சில சின்ன பட்ஜெட் திரைப்படங்கள் வெளியாகி அது வேர்ட் ஆஃப் மவுத்தில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் மத்தியில் பரவி டைரக்ஷன், ஆக்டிங்னு எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்து மக்கள் மத்தியில் ரீச் ஆகி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச சின்ன பட்ஜெட் திரைப்படங்கள் நிறையவே இருக்குது. அந்த வகையில் சமீபத்தில் ட்ரெய்லர் மூலமாக நம்மளை இம்ப்ரெஸ் பண்ண அறிமுக இயக்குனர் பாரி இளவழகனோட ஜமா திரைப்படம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல படத்துல பாரி இளவழகன் கல்யாணமா நடிச்சிருக்காரு, தாண்டவமா சேத்தன் நடிச்சிருக்காரு, நாயகியா ammu abhirami நடிச்சிருக்காங்க. முதல்ல படத்தினுடைய பெயர் ஜமா அப்படின்னா தமிழ்ல என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு நாடக கலைஞரும் ஒரு நாடக சபையில இருப்பாங்க, அவங்களாம் ஒரு குழுவா இயங்குவாங்க. அந்த நாடக சபைக்கு பேர் தான் ஜமா அப்படின்னு குறிப்பிடுறாங்க. சரி, ஓகே, இந்த ஜமா திரைப்படத்தினுடைய கதை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டம் கிராமம் ஒண்ணுல தன்னுடைய தாயோட வசிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு கூத்து கலைஞரான கல்யாணம். கூத்துவாத்தியார் தாண்டவம் தலைமையிலான அம்பலவான நாடக சபையில திரௌபதி வேடம் கட்டி ஆடுறதை தன்னுடைய பிழைப்பா அவர் வச்சிருக்காரு. எப்போதும் பெண் வேடங்களையே ஆடி தன்னுடைய மகனுக்கு பெண் தன்மையுள்ள உடல் மொழி வந்துட்டதுனால எல்லாருமே பெண் கொடுக்கறதுக்கு தயங்குறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டை எடுத்து வைக்கக்கூடிய அவங்களுடைய தாய் அம்பு, அதாவது KVN Manimekalai, கூத்து தொழிலிருந்து தன்னுடைய மகனை வெளியேற்றுறதுக்கு ஒரு பக்கம் போராடிட்டு இருக்காங்க. மறுபக்கம் கூத்துக்கலையையும் தாண்டவத்தையும் மானசீகமா நேசிக்கிற கல்யாணம் தன்னுடைய தந்தையான இளவரசன், அதாவது ஸ்ரீ கிருஷ்ணதயாள் தொடங்கிய அம்பலவாணன் ஜமாவை எப்படியாவது மீண்டும் கைப்பற்றணும், தன்னுடைய தந்தையாடிய அர்ஜுனன் வேஷத்தை தானும் அடவு கட்டி ஆடணும் அப்படின்றதையே வைராக்கியத்தோடு வச்சுட்டு வாழ்ந்துட்டு இருக்காரு. இதற்காக தன்னுடைய தாய், வாத்தியார், காதலி ஜெகா, அதாவது ammu abhirami என தன்னுடைய மொத்த சுற்றத்தையுமே அவர் எதிர்த்து நிற்கிறாரு. இறுதியில தன்னுடைய வாத்தியாரை ஜெயிச்சு ஜமாவை மீட்டாரா, அர்ஜுனன் வேஷம் கட்டினாரா போன்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லி இருக்கிறது தான் அறிமுக இயக்குனர் பாரி இளவழகனுடைய ஜமா திரைப்படம். கூத்தின் தாக்கத்தால வந்த உடல் மொழி, வெவ்வேறு வேஷங்கள் ஆடும்போது காட்டும் உடல் மொழின்னு உடல் மொழியிலேயே பல நுணுக்கமான வித்தியாசங்களை கொண்டு வந்திருக்காரு நாயகன் பாரி இளவழகன். ஆற்றாமையால உடையிறது, வைராக்கியத்தை மனசுல வச்சுக்கிட்டு இருக்கிறது, ஆக்ரோஷத்துல வெடிக்கிறது அப்படின்னு வீரியமான நடிப்பை முதன்மை கதாபாத்திரமா நடிக்கிற முதல் படத்திலேயே வழங்கி ஆழமான ஒரு கதாநாயகனா தடம் பதிக்கிறாரு. எஸ், படத்தினுடைய ஹீரோ பாரி இளவழகன் தான் இந்த திரைப்படத்தை அறிமுக இயக்குனராகவும் மாறி டைரக்டரும் பண்ணியிருக்காரு. எஸ், படத்தினுடைய டைரக்டரும் அவர் தான், கதாநாயகனும் அவர் தான். ரெண்டு ரோலையுமே ரொம்ப சிறப்பாக பண்ணி ஒரு நல்ல படத்தை கொடுத்ததுக்காக கண்டிப்பாக Tamil Cinema வில் இவருக்கான இடம் ஒன்று கிடைக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அர்ஜுனன், திரௌபதி, கர்ணன் அப்படின்னு சொல்லிட்டு மேக்கப்போட கச்சிதமான கூத்து கலைஞராகவும் அதெல்லாம் கலைச்சதுக்கு அப்புறமா வஞ்சகமான உண்மை முகத்தோட திரையில ஆதிக்கம் செலுத்தி படத்துக்கு தூணா நின்று வலு சேர்த்திருக்காரு நடிகர் சேத்தன். தந்தை கூத்து கலைஞன், ஈகோவால துடிக்கிற மனிதன் அப்படின்னு சொல்லி பயணிக்கிற இளவரசன் கதாபாத்திரத்தை உயிர்ப்போட திரையில ஏத்திருக்காரு ஸ்ரீ கிருஷ்ணதயாள். டெம்ப்ளேட் அம்மாவா வந்தாலும் KVN மணிமேகலையோட நடிப்புல குறைன்னு சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. கதாபாத்திரத்தை போலவே ஓவர் டோஸ் ஆகி இருக்கக்கூடிய ammu abhirami நடிப்பு மட்டும்தான் மொத்த படத்திலேயே துருத்திட்டு நிற்குது. அந்த ஓவர் ஆக்டிங்கை கொஞ்சம் நிறைய இடங்கள்ல குறைச்சிருக்கலாம். வசந்த் மாரிமுத்து, காலாகுமார், AK Ilavazhagan ஆகியோர் தேவையான பங்களிப்பை கொடுத்திருக்காங்க. கூத்து கலைஞர்களாக வரக்கூடிய துணை நடிகர்களும் குறைவில்லாத நடிப்பை கொடுத்திருக்காங்க. ஒளி அமைப்புலையும் இரவு நேர கூத்து காட்சிகளை படமாக்கிய விதத்திலையும் கோபால் கிருஷ்ணாவின் ஒளிப்பதிவு கதை கருவிற்கு கனத்தை சேர்த்திருக்கு. முதல் பாதியில வரக்கூடிய நீளமான சிங்கிள் ஷாட் காட்சி உண்மையாகவே பயங்கரமாக கவனிக்க வைக்குது.
தெளிவில்லாம தாவி ஓடுற திரைக்கதையை முடிந்த அளவுக்கு நிதானத்தோடையும் சுவாரஸ்யத்தோடையும் தொகுத்திருக்காரு படத்தொகுப்பாளரான பார்த்தா MA. ஆனாலும் நீண்ட அந்த பிளாஷ்பேக் கதையை கச்சிதமா செதுக்கியிருக்கலாம், மிஸ் பண்ணிட்டாரு. இசைஞானி இளையராஜாவுடைய இசையிலையும் வரிகள்லையும் நீ இருக்கும் உசரத்துக்கு பாடல் ஒரு நல்ல காதல் மெலடியா கேட்கும்போது நம்ம காதுக்கு இனிமையா இருக்கு. கதாபாத்திரங்களோட மனசை, அதாவது அகத்தை வெளிச்சம் போட்டு காட்டுற இடங்கள்லையும் திருப்புமுனை காட்சிகள்லையும் இறங்கி ருத்ர தாண்டவம் ஆடியிருக்காரு இந்த ராஜா பாட் என்கிற நம்மளுடைய இளையராஜா. கூத்து நிகழ்த்தப்படும் இடம், அது சம்பந்தமான பொருட்கள் என வட தமிழ்நாட்டு கூத்து உலகை உயிர்ப்போட கண்ணு முன்னாடி கொண்டு வந்திருக்கு ஸ்ரீகாந்த் கோபாலுடைய ஆர்ட் டைரக்ஷன். இதற்கு அபிநந்தினியுடைய ஆடை வடிவமைப்பும் டி ரவிச்சந்திரனுடைய மேக்கப்பும் தூணாக நின்று துணை புரிஞ்சிருக்கு. கூத்து காட்சிகளை படமாக்கும் போது லைவ் சவுண்ட் முறையை பயன்படுத்தினது கூத்தையும் நாடகத்தையும் இன்னும் ரொம்ப நெருக்கமாக்க உதவி இருக்கு. தேட்டரில் பார்க்கும்போது நிஜத்துல ஒரு தெருவில் உட்காந்து கூத்து பார்க்குற ஒரு ஃபீலை கொடுத்துருக்கு. முதல் காட்சியிலேயே பிரதான கதாபாத்திரங்களுடைய மனநிலையையும் கருவையும் நேர்த்தியாக பேசி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக தான் படமே ஸ்டார்ட் ஆகுது. கூத்து உலகம், அதன் அகம் புறம், அதோடு வாழ்வை இணைத்திருக்கக்கூடிய மனிதர்கள் அப்படின்னு சொல்லி ரொம்ப நிதானமாக தான் விவரிக்கிறாங்க திரைக்கதையில எல்லாத்தையுமே. பெண் வேஷம் போட்டு ஆடுற ஒரு கூத்து கலைஞனுடைய பிரச்சனைகள், அவன் அந்த சமூகம் பார்க்குற விதம், அதோட அவன் போராடுறது, அதனால அவனுக்குள்ள நிகழ்ற உளவியல் போராட்டங்கள், அவனுடைய லட்சியம், காதல் என பிரதான பாத்திரத்தை அறிமுகப்படுத்தி அதை நேர்த்தியா விவரிச்ச விதம் அழுத்தமா அந்த கேரக்டர் நம்மளோட மனசுல பதிய வைக்குது. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே அந்த பிரதான கதாபாத்திரத்தை நம்ம ப்ராப்பரா ஃபாலோ பண்ண முடியாதபடி ஏகத்துக்கும் யூட்டன் போடுறது, லெஃப்ட் இண்டிகேட்டர் போட்டு ரைட் எடுக்கிறது, ரைட் இண்டிகேட்டர் போட்டு லெஃப்ட் எடுக்கிறதுன்னு துணை கதாபாத்திரங்களோடு சேர்ந்து பார்வையாளர்களை குழப்பு குழப்புன்னு குழப்பி எடுக்குது அந்த ஸ்கிரீன் பிளே. இதனால வைராகியத்தோடையும் குறிக்கோளோடையும் பயணிக்கக்கூடிய கல்யாணத்துக்கிட்டேருந்து நாம விலகி ரொம்ப தூரத்துக்கு போயிடுறோம். அதாவது அந்த கேரக்டர் நமக்கு அந்நியமாயிடுது. ஆனா கூத்து வாத்தியாருடைய சதி, உடன் ஆடக்கூடிய கூத்து கலைஞர்களுடைய பங்களிப்பு, கல்யாணத்துக்கு உறுதுணையா இருக்கிற பூனை அப்படின்ற கதாபாத்திரம், கூத்துல நடக்கிறத கச்சிதமாகவும் திணிப்பில்லாமலும் திரைக்கதையில இணைத்த அந்த லாவகம் போன்றவை இந்த குறையை சரிக்கட்ட முயற்சி பண்ணியிருக்கு. கல்யாணத்துடைய தந்தையின் கதையை பேசுற பின் கதை, அதாவது அந்த பிளாஷ்பேக் நீளமான கூத்தை விட பயங்கர நீளமா இருக்கு. கதை கருவிற்கு தேவையான விஷயங்களை சிறிது நேரத்திலேயே நம்ம சொல்லிட்டாலுமே கூட அதுவே ஒரு தனிப்படம் போல ஓடிட்டே இருக்கிறது மிகப்பெரிய மைனஸ். மலை மேல நடக்கிற கோயில் சடங்கு, மீண்டும் திரௌபதி ஆட்டம் ஆடுவது, வாத்தியார் போடும் கர்ணன் வேஷம் என பல உணர்ச்சிகரமான தருணங்கள் பார்வையாளர்களுக்கு ஒரு மாதிரியான அதிர்வை கொடுத்தாலும் கூட கல்யாணம் கதாபாத்திரத்தின் மீதுள்ள குழப்பத்தினால அந்த அதிர்வு நமக்குள்ள அப்படியே தங்குறதுக்கு மறுக்குது. ஜஸ்ட் வெறும் காட்சியா வருது போது. வாத்தியாருக்கும் சிஷ்யனுக்குமான உறவு சிக்கல், பெண் வேடத்திற்கு பின்னுள்ள அரசியல், கலைக்குள்ள இருக்கக்கூடிய பாலின பேதம், கலைக்கும் கலைஞனுக்குமான உறவு என இரண்டாம் பாதி பல லேயர்ஸை கொண்டிருக்கு. அதை ஓரளவிற்கு மனசுக்கு நெருக்கமா விவரிச்சிருக்காங்க திரைக்கதை மூலமா. ஆனா மீண்டும் அதே கல்யாணம் கதாபாத்திரத்தோட குழப்பத்தினால அந்த நெருக்கம் முழுமையா கை கூடல. இறுதி பகுதி இரண்டு கிளைமேக்ஸ் போன்ற உணர்வை தந்தாலும் கூட அதுல இருக்கக்கூடிய நடிப்பு, பின்னணி இசை, ஒளிப்பதிவு என எல்லாமுமா சேர்ந்து நம்மளை அப்படியே திரையோடையும் அந்த கதாபாத்திரங்களோடையும் ஒன்றை வச்சிடுது. படத்துடைய மைய கதாபாத்திரமான அந்த கல்யாணம் கதாபாத்திரத்தோடு இருக்கக்கூடிய அந்த குழப்பங்கள், அடிக்கடி துண்டு துண்டாகக்கூடிய திரைக்கதைன்னு இந்த கூத்துல சில பிரச்சனைகள் இருந்தாலும் கூட கூத்து உலகையும் அதோடு பிணைக்கப்பட்ட சாமானிய மனிதர்களையும் நெருக்கமாகவும் ரத்தமும் சதையுமாக காட்டிய விதத்துல பார்வையாளர்களுக்கு திரையில ஒரு புதுவிதமான அனுபவத்தை கொடுத்த வகையில கைத்தட்டல்களை பெற்று பாராட்ட வாங்குது இந்த jama திரைப்படம். இப்ப ரீசெண்ட் டேஸ்ல ஆக்ஷன், த்ரில்லர், ஹாரர்னு ரத்தம் தெறிக்க தெறிக்க Tamil Cinema வேற இடத்துல தடதடன்னு பயணிச்சிட்டு இருக்கிற இந்த நேரத்துல இப்படி ஒரு மென்மையான கூத்து கலைஞனோட வாழ்க்கையை, கூத்து கலைஞர்களோட அந்த அனுபவத்தை திரையில உலாவ விட்டது கண்டிப்பா ரசிகர்களுக்கு ஒரு புதுவித அனுபவமாக தான் இருக்கும். நம்ம எங்கேயோ ஒரு தெரு மேடையில கூத்து பார்க்குறோம் அப்படின்னா, இல்லை ஒரு தெருக்கூத்து பார்க்குறோம் அப்படின்னா, அந்த கூத்து முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த கலைஞர்களை கூப்பிட்டு பாராட்டுறது, இல்லை நம்ம கையில் இருக்கிறத ஏதாவது கொடுக்கறது, அவங்க இப்போ பண்ணதை இன்னும் அடுத்தடுத்து வரும்போது சூப்பராக பண்ணணும், இல்லை இதையே இன்னும் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு ஒரு சின்ன என்கரேஜ் தான். அதை கொடுக்கும்போது அவங்க இன்னும் அதை பயங்கரமாக பண்ண ஆரம்பிப்பாங்க. அந்த வகையில் ஒரு புது டீம் சேர்ந்து இப்படி ஒரு படத்தை பண்ணியிருக்காங்க அப்படின்றப்போ தாராளமாக இந்த படத்தை நீங்கள் தேட்டரில் போய் பார்த்து பாராட்டி அவங்களுக்கு ஒரு சின்ன என்கரேஜ் மட்டும் கொடுத்துட்டு வரது இல்லாமல் உங்களுக்கும் இந்த திரைப்படம் ஒரு சிறந்த அனுபவமாக இருக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. jama திரைப்படம் நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா அந்த படத்தை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இப்போ இந்த ரிவ்யூ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது புதிய பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம உடனே இப்போவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல் பண்ணி மறக்காம டிங் நினைத்துருங்க.